spacex நிறுவனத்தின் Dragon Capsule சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து மார்ச் 18, அதாவது இன்று காலை சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் மற்றும் க்ரூ 9 மிஷனில் சென்ற நிக் ஹேக், காஸ்மோனெட் அலெக்சாண்டர் போன்றவர்களை அழைத்துக் கொண்டு பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. முன்னதாக இந்த 4 விண்வெளி வீரர்களும் ISS உள்ள விண்வெளி வீரர்களிடம் தங்களது பணிகளை ஒப்படைத்துவிட்டு அவர்களிடமிருந்து விடைபெற்று டிராகன் கேப்சூலில் சென்று விண்வெளி பயணத்தின் போது அணியும் உடைகளை அணிந்து அமர்ந்து கொண்டனர். அலெக்சாண்டர் கடைசி நொடி வரை அனைத்தையும் சரிபார்த்தார். பின்னர் அங்கிருந்த வீரர்களும் நாசாவிடமிருந்து வரும் தகவல்களின் அடிப்படையில் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று சரிபார்த்தனர். ஹேச் சீலில் இருந்த டஸ்டையும் கண்டறிந்து அங்கிருந்த விண்வெளி வீரர்கள் சுத்தம் செய்தனர். பின்னர் Dragon Capsule மூடப்பட்டது. சிறிது நேரத்திற்கு பிறகு Dragon Capsule ISS இலிருந்து அன்டாக்கிங் செய்யப்பட்டது. ISS உடன் மோதிவிடாதபடி Dragon Capsule சற்று கீழே சுற்ற ஆரம்பித்தது. பூமிக்கு அருகில் வரும்போது வேகத்தில் மாற்றம் ஏற்படும் போது டிராகனின் வெளிப்புறத்தில் மிக அதிகமாக வெப்பம் உணரப்பட்டாலும் உள்ளே விண்வெளி வீரர்களுக்கு குளிர்ந்த சூழ்நிலையே இருக்கும்படியாய் டிராகன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தரையிறங்குவதற்கு 41 நிமிடங்களுக்கு முன் டிராகனின் Trunk jettison பிரிக்கப்படும். 36 நிமிடங்களுக்கு முன்பாக de orbit burn செய்யப்படும். 35 நிமிடங்களுக்கு முன்பாக டிராகனின் நோஸ் பகுதி மூடப்படும். 4 நிமிடங்களுக்கு முன்பாக ட்ரோக் பாராசூட்ஸ் விரியும். 3 நிமிடங்களுக்கு முன்பாக டிராகனின் 4 பகுதிகளிலும் உள்ள 4 பாராசூட்ஸ் விரியும். பின்னர் 1 நிமிடம் கழித்து புளோரிடாவின் அருகில் உள்ள கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவில் டிராகன் விழும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இந்திய நேரப்படி மார்ச் 19 அதிகாலை சுமார் 3:27 மணிக்கு வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிராகன் கடல் பகுதியில் விழுந்ததும் அங்கு ஏற்கனவே காத்திருக்கும் spacex நிறுவன ஊழியர்களும் மீட்புக் குழுவினரும் கடலில் இருந்து டிராகனை கயிற்றால் கட்டி மீட்டு போட்டுடன் இணைத்து பின்னர் டிராகனிலிருந்து விண்வெளி வீரர்களை தரையிறக்கி பத்திரமாக அழைத்துச் செல்வர். தரையிறங்கும் இடம், காற்றின் வேகம் மற்றும் காலநிலையை பொறுத்து மாறுபடும் என்று கூறப்படுகிறது. கடந்த ஜூன் 5ஆம் தேதி முதல் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ISS நீண்ட நாட்கள் தங்க வேண்டிய சூழ்நிலையிலிருந்து பூமிக்கு திரும்புவதால் தான் இந்த நிகழ்வு இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது.